வர்தா புயலின் தாக்கத்தால் தடைப்பட்ட மின் விநியோகத்தை சீரமைக்க வலியுறுத்தி சென்னை அசோக் நகர் பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வர்தா புயலின் கோர தாண்டவத்தால் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மின் கம்பங்கள் சாய்ந்தும் மின் கம்பிகள் மீது மரங்கள் விழுந்தும் மின்தடை ஏற்பட்டது. இதனிடையே நான்கு நாட்களாக மின்சாரமின்றி தவித்து வருவதாக அசோக் நகர் பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். வீடுகளில் உள்ள மின் மோட்டார்களை இயக்க முடியாததால் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் கூறினர். இந்த நிலையில் மின்தடையை உடனடியாக சரி செய்ய வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
இந்த மரம் வந்து விழுந்து இங்கே கேட்டு வெளியில் விழுந்திருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் வெளியில் வரல, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்துருக்கோம். ரெண்டு நாளாக போலீஸ்காரை பிடிச்சி ஒரு ஆளை அப்பாயின்ட் பண்ணி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து க கட் பண்ணி போட்டிருக்கோம். ரெண்டாவது போஸ்ட் விழுற மாதிரி இருக்குது. இந்த போஸ்ட்டை மாற்றலை. போய் கேட்டால் பண்ணுறேன் பண்ணுறேன்னாங்க. இன்றைக்கி இ மிஸ்டர் செந்திலா வந்திருக்காரு, பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம்.
நாங்கள் மூணு நாளாக இந்த மாதிரி ஈபிக்கு இங்கே நிறைய மரம் எல்லாம் விழுந்திருக்கு. நாலு நாளாக மரம் விழுந்திருக்கு, யாருமே வந்து பார்க்கல. நாங்கள் போய் ஈபிக்கு பல தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. ஜே போலீஸ்காரங்களே பார்த்தாச்சு. அவங்க இங்கே போ அங்கே போங்கிறாங்க, ஈபி போனால் அங்கே போ இங்கே போங்கிறாங்க, யாருமே வரல. தயவு செய்து இந்த இதுக்கு ஒரு நிச்சயமாக எங்களுக்கு இன்னி கூட கரண்ட் வரதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. இப்படி வரேன்னா நாங்கள் திரும்ப வந்து தர்ணா பண்ணுவோம்.
இந்த போல் வந்து இது இது அண்ட் ஹேங்கிங் ஆஃப் ஒயர்ஸு அதெல்லாம் செக்கப் பண்ணி தான் நீங்கள் கொடுக்கணும். அஃப்கோர்ஸ் we agree. அது எப்போ பண்ணுவோம்? நாலு நாள் ஆச்சு. குழந்தைங்க எல்லாம் வச்சுருங்க எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க. மூணாவது ஃப்ளோர் நாலாவது ஃப்ளோரில் இருக்கிறவங்க வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் action must be taken immediately.
Sir, எங்களுக்கு ஃபுல் டைம் எங்களுக்கு கரண்ட் வேணாம் சார். டூ ஹவர்ஸ் அதுக்குள்ளே நாங்கள் ஓரளவுக்கு மோட்டரில் இது பண்ணிக்கலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா சார்? ப்ளஸ் டூ எக்ஸாம் இன்னைக்கு ஆஃப் இயர்லி ஸ்கூல் இருக்குது. அப்போ குழந்தைங்க எப்படி போவாங்க? மூணு நாளாக தூங்கலை, சாப்பாடு சரியாக இல்லை, ஒன்றுமே இல்லைன்னா அந்த குழந்தைங்க எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? என்ன இதுக்கு யாருமே ரெஸ்பான்ஸ் எடுக்காமல் இருக்கீங்க? ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.